முக்கணி அதில் முக்கிய கொண்ட முதல் கனி,
ஏய்
முக்கணி கொண்ட முக்கியம் கொண்ட முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்.
முக்கணி அதில் முக்கிய கொண்ட முத்தி வரனே பூந்த பாக்கினி.
ஏய் ஏய்
பூத்த பூந்தோட்டமே முத்தி வரனே பூந்த
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம்.
ஐயோ அம்மா கடவுளே, நாயை மாட்டிக்கின்னு சிக்கிற மாதிரி என்னென்ன கெதி ஆக்குவானோ. ஐயோ
அட அட ஏன் அட சொல்ல சொல்ல பல சொல்ல.
எதுடா அம்மா, இவன் தேனை அழிக்கிறவன் பழகுதுடா கடவுள். என்னை உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
அதோ பார்த்தாயா, அடர்ந்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே செல்ல வேண்டும். நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன சொல்ற கண்ணி?
மாமா, அடர்ந்த சோலை வனத்துக்கு சென்று நாம் சந்தோஷமாக இருக்க முடியாது.
சென்று ஏன் கூறுகின்றார்?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது கண்ணு. நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே பத்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும்.
ஐயோ, ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாதுடா. நான் எங்க இருந்து பத்து புள்ள? மாமா, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது.
கண்ணு
இல்ல மாமா, கர்ப்பப்பையை எடுத்து ஆளா விட்டு ஊற வச்சு நல்லா கம்போர்ட் போட்டு தோச்சு காய போட்டு.
ஊற வச்சு கண்ணே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சைலண்ட்.
கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும்.
மாமா மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
கண்ணு ஆசை பிறந்து விட்டது.
முகமாயினும் உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது.
ஏ ஏ ஏய்
அழகிலும் அழகு, அநியாய அழகு.
கண்ணே முத்த வேண்டும்.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம்.
ஏ ஓராயிரம் முத்தம். என்ன சுகம், என்ன சுகம்.
பையன் ஆன்சு நாத்த அடிக்கிறான். மாமா, நிலா காயுதே.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுதே
காமன் விடும் வானம்.
தூக்க வந்தமா
துணி அவுக்கலாம். ஏய், என்னடா இது கோலம்?
பாத்துட்டியா?
இந்த வாய் நான் பாரு, என்ன தெரியும்?
தெரிஞ்சிடுச்சா? பூ எடுத்து வச்சுக்கிறான், பொட்டு எடுத்து வச்சுக்கிறான், புடவை எடுத்து கட்டிக்கிறான். காய்ச்சலா வீரி
ஏய் காய்ச்சலா திரி
மஞ்சா பூசுன முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
சைலண்ட் சைலண்ட். ஏய் ஏய், அவளை துரத்துக் கொண்டு வர நேரத்திலே அவள் யார் நீ யார் எனக்கு அடையாளமே தெரியாம போச்சு.
அடையாளம் தெரியாதான் வள்ளிபுரத்துல குயிகாட்சி ஈத்துன்னு உதவாங்க. எங்க ஓடினாலும் ஓடாத.
விடவே கூடாது.
என்னது இப்பேற்பட்ட அழகிய சிலையா இருக்கிறது? இந்த இடத்துல இந்த சிலையை பார்த்ததே கிடையாது. யாருடைய சிலையா இருக்கும்? திறந்து பார்க்கலாமா?
மார்கழி திங்கள்
அது கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் தரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தா விடை பெறும் உயிரல்லவா. தலைவா வருவா வாழ்வே பெரும் கனவா. சூடி தந்த சுடர் கொடியே சோகத்தை மறந்து விடு. நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வைத்து வீடு, நம்பிக்கை வைத்து வீடு. காதல் ஜோதி கலைஞர் ஜோதி கலைமால் நீயே வாவா. ஆ
ஏய், என்ன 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 சொல்லுங்க? டேய் என்ன சொல்லுங்க?
ஏய் அம்மால
ஐயா, இதை எடுத்து என்னுடைய உயிரை போனாலும் சரி, உங்களுடைய ஆசைக்கு என்னால் இணங்க முடியாதுங்க.
கட்டி வைத்து ஒரே ஒரு முத்தம். செத்துடு செத்துடு
பாவடே பாவடே, ஏய் விட மாட்டது
செத்துடு. செத்தா கூட சும்மா இருக்க மாட்டோம். பொணத்து மேல ஏறி குடும்பம்.
ஆமாடி.
ஏன்னா நாங்க மயான கொலை காளி வேஷம் போட்டோம். ஏய் அந்த நீலா வத்தானா
நான் கையில பிடிச்சேன்
ஏ ராசாவுக்காக,
அந்த நிலாவத்தான கையில பிடிச்சேன் என் ரசத்துக்காக.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்ச ஏ ராசாவுக்காக.
ஏய் கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
என்ன ஐயா
ஏய் கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான்
போடா உள்ள. ஏய் கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடிய முடியாதா?
முடியாது, முடியாது.
ஏய் முடியாது முடியாது என்பது என்னுடைய அகராதியிலே கிடையாது. முடியாது முடியாதா? அடி ஆடவம்மா ஆடவம்மா, அந்த புத்தி பட்டவளே என்ன சொன்னாரு? ஏய் படுபடுதான் தடிய படுவேன். ஏய் படுபடுதான் தடிய படுவேன். அடே ஏ வா. அடே
என் கற்பை கெடுக்காதே, எனது வாழ்வை
சொன்னாலும் புரியாதே, சொன்னாலும் புரியாதே.
ஒரே ஒரு முத்தம் கண்ணாடி போயிடுவா. ஏய் முடியாது முடியாது.
என் கற்பை கெடுக்காதே, எனது வாழ்வை அழிக்காதே, என் சோக கதையுனக்கு சொன்னாலும் புரியாதே, சொன்னாலும் புரியாதே. கண்ணகிக்கு நீதி இல்லை, கணவன் உயிர் நிலைக்கவில்லை, ஸ்ரீராமன் நம்பவில்லை, சீதை வாழ்வில் இன்பம் இல்லை, ஸ்ரீராமன் நம்பவில்லை. பெண்களுக்கு பெருமை இல்லை, பிறந்ததுதான் பெரிய தொல்லை. பெண்களுக்கு பெருமை இல்லை, பிறந்ததுதான் பெரிய தொல்லை. ஆண்களுக்கு புரியவில்லை, அழிவதுதான் கடைசி எல்லை. நாங்கள் அழிவதுதான் கடைசி எல்லை. என் கற்பை கெடுக்காதே, எனது வாழ்வை அழிக்காதே. என் சோக கதை உனக்கு சொன்னாலும் புரியாதே, சொன்னாலும் புரியாதே. ஊமை கண்ட கனவாக உடைந்து போன சிலையாக ஏங்கி நானும் வாடுகிறேன், வேதனையை தேடுகிறேன்.
எனக்கு ஒரு துன்பம் என்றால்,
அண்ணன் மனம் தாங்காதே,
எனக்கு ஒரு துன்பம் என்றால்
அண்ணன் மனம் தாங்காதே. என் வாழ்வை கதை உனக்கு
அண்ணன் உயிர் நிலைக்காது.
அண்ணன் உயிர் நிலைக்காதே. என் கற்பை கெடுக்காதே, எனது வாழ்வை அழிக்காதே. என் சோக கதை உனக்கு சொன்னாலும் புரியாது, சொன்னாலும் புரியாதே.
ஏய்
உன் சோக கதைய
ஏய்,
சொன்னாலும் புரியாதான், நான் புரிய வைக்கிறேன். சோகத்தை மறந்து விடு. கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
சுகத்தை காணலாம் வாடி.
முடியாதுங்க, முடியாது.
ஆடா விடாதடா அவனா.
ஏய், நீ கத்தினாலும் கதிராலும் உதவ மாட்டேன். இப்போது பார்.